Welcome back to my channel. இப்போ சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் ஃபோன் பண்ணி, சார் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் ஒன்று வந்திருக்கு சார், சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்ல வந்து நான் காலேஜ் மாறணும் சார், என்ன சார் ப்ரொசீஜர், சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்ல வந்து எந்தெந்த காலேஜ்ல சீட் இருக்கும்னு சார் உங்க சொல்ல முடியுமா? இப்படி வந்து நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த ரெண்டு நாளா வந்து அவங்களுடைய ஈகரிட்டி வந்து ஒரு புதுசா வந்து சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் சொல்லி நோக்கி இருக்கு. முதல்ல வந்து சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்னா என்னன்னு ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். எண்ட் ஆஃப் the round த்ரீக்கான vacancy list வரும். அந்த வேகன்சி லிஸ்ட் வந்த பிறகு மிச்சம் சொச்சம், என்னது மிச்சம் சொச்சம் எல்லாருமே எடுத்த பிறகு ஒவ்வொரு காலேஜ்லயும் இங்க ஒண்ணு, ஒவ்வொரு கம்யூனிட்டியில ஒன்னு ரெண்டு சீட்ஸ் வேக்கன்ட் இருக்கும்ல, அந்த சீட்டு எல்லாமே வந்து மறுபடியும் வந்து கவுன்சிலிங் பண்ணி அந்த சீட்டை வந்து நீங்க எடுத்துக்கிறதுக்கான ஒரு முயற்சி. சார் முதல்ல இந்த சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் எப்படி வந்துச்சு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல வந்து பிளஸ் டூல ஃபெயில் ஆனவங்க பசங்க வந்து அவங்க ஒரு சப்ளிமெண்ட்ரின்னு ஒரு எக்ஸாம் எழுதுவாங்க. அந்த சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் எழுதி அவங்க ரிசல்ட் வந்த பிறகு அதுக்கு முன்னாடி என்ன ஆயிரும்னா எல்லா கவுன்சிலிங்லாம் முடிஞ்சிரும். முந்தி இன்ஜினியரிங் கவுன்சிலிங்லாம் முடிஞ்சிரும். அப்போ வந்து இந்த சப்ளிமெண்ட்ரியில பிளஸ் டூல பாஸ் ஃபெயில் ஆகி பாஸ் பண்ண பசங்க ஒரு இயர் வேஸ்ட் ஆயிடக்கூடாதுக்காக வந்து T N E A என்ன செஞ்சாங்கன்னா சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் எழுதிட்டு வந்த பசங்களுக்காக ஒரு சப்ளிமெண்ட்ரின்னு சொல்லி ஒரு எக்ஸாம் வந்து கவுன்சிலிங் வந்து முந்தி கண்டக்ட் பண்ணாங்க. அதுதான் வந்து என்னது சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங். இப்போ வந்து சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் வந்து ரொம்ப வந்து என்ன ஆயிருச்சு, ஒரு பெரிய பேச்சு பொருளாகி வந்து ஒரு ரெண்டு நாளா வந்து சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் சொல்லி பேசிட்டு இருக்கீங்க. சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்னா ரவுண்ட் த்ரீ முடிஞ்ச பிறகு மிச்சம் இருக்கிற சீட்ல இருந்து நீங்க எடுத்துக்கலாம். சார் அப்படின்னா வந்து நீங்க தானே சார் போன வீடியோல சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் ஒண்ணு இருக்கு பதிங்கன்னு எல்லாருமே சொன்னீங்கன்னா, ஆமா நான் தான் சொன்னேன் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் பதிங்கன்னு சொன்னேன். ஏன்னா ஒரு பெரிய அமௌண்ட் கிடையாது. நார்மல் ஜென்ரல் கேட்டகரிக்கு ஒரு ஐநூறு ரூபாவும் எஸ்சி எஸ்டி எஸ்சிஏக்கு இருநூத்தி ஒன்பது ரூபாவும் கொடுத்து நீங்க பதிஞ்சு வச்சுக்கோங்க தான் சொன்னேன். நீங்க பதிஞ்சு கவுன்சிலிங் போங்கன்னு சொல்லல. அந்த வேகன்சி லிஸ்ட்ல வந்து ஓரளவு வந்து கோர்ல வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு மிடில் லெவல் காலேஜஸ்ல இருந்து வந்து உங்க கோர்ல வந்து உங்களுக்கு என்னது சீட்ஸ் இருக்கும். என்னென்ன கோர்னா வந்து mechanical, electrical, even civil, biomedical, biotechnology, automobile, production, food technology, இந்த மாதிரி வந்து பிரான்ச்சஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு என்ன இருக்கும்னா ஓரளவு சீட் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இது மெயினா வந்து யார் யாரு அப்ளை பண்ணலாம்னா சப்ளிமெண்ட்ரி அதை பிளஸ் டூ ஃபெயில் ஆகி பாஸ் பண்ணவங்க அப்ளை பண்ணுங்களாம். அதே மாதிரி வந்து இதுவரை கவுன்சிலிங்கே பதியாதவங்க அப்ளை பண்ணலாம். நீட்டை எதிர்பார்த்து நீட்ல வந்து நம்ம மெடிக்கல்ல வந்து நல்ல காலேஜ் கிடைக்கல, ஆனா வந்து நான் வந்து எக்கனாமிக்கலா வீக்கா இருக்கேன்னா கவர்மெண்டோட சலுகையோட வரணும்னு நினைக்கிறவங்க பதியலாம். அதே மாதிரி வந்து தெரியாம வந்து வேற வேற பேர்ல வந்து ஒரு பெரிய காலேஜ் எடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு அதே லெட்டர்ல பேர் இருக்கிற காலேஜ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம்.
இந்த மாதிரி வந்து ஒரு காலேஜை போய் நாங்க பார்த்தோம், சுத்தரமா வந்து அந்த காலேஜ் பிடிக்கல, அந்த காலேஜ்ல ஒரு இன்ஃப்ரா எதுவுமே இல்ல, இதுல வந்து நாலு வருஷம் வந்து எங்களால வந்து படிக்க முடியாதுன்னு ரொம்ப ரொம்ப லோ லெவல்ல இருக்க காலேஜஸ் வந்து சேஞ்ச் பண்றவங்களா வந்து நீங்க என்ன செய்யலாம், சப்ளிமெண்டரி கவுன்சிலிங் பதியலாம். சப்ளிமெண்டரி கவுன்சிலிங் வந்து மெயினா இன்னொரு யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ்லையும் கவுன்சிலிங் போடணும், ஜென்ரல்லையும் கவுன்சிலிங் போடணும். ரவுண்ட் த்ரீல வந்து நம்ம சொன்னோம். ஆனா நிறைய பேர் வந்து ஜென்ரல் போடாம ஒன்லி செவன் பாயிண்ட் ஃபைவ் மட்டும் போட்டு அவங்களுக்கு not allotted வந்திருக்கு. ஸோ வந்து ஓரளவு வந்து அந்த மாதிரி கேண்டிடேட் வந்து நீங்க மறுபடியும் கவுன்சிலிங் பாத்தீங்க, உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ்ல சீட்டு கிடைக்குதோ இல்லையோ, ஜென்ரல்ல வந்து ஓரளவு ஒரு மாடரேட் காலேஜஸ் சீட் கிடைக்கும், ஓரளவு அஃபோர்டபுள் ஃபீஸ் இருக்கிற காலேஜஸ் இருக்கும். ஏன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்க மேக்ஸிமம் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் இல்ல சீட்டு நல்லது கிடைக்கலன்னா நீங்க எஃப்ஜி வச்சிருந்தீங்கன்னா ஓரளவு என்னது எஃப்ஜி அமௌண்ட் உங்களுக்கு வந்து மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் போக வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப் ஒரு மூவாயிரத்தி நானூறு ரூபாய் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் கிட்டக்க வந்து உங்களுக்கு வந்துடும். இதை பேஸ் பண்ணி ஒரு சில காலேஜஸ் வந்து என்னது ஃபீஸ் கொடுக்குற அளவுக்கு காலேஜஸ் இருக்கு. ஓரளவு வந்து நீங்க வந்து மெஸ் மட்டும் நீங்க உங்க உள்ளூர்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் இருக்காது. இல்ல நீங்க அதர் ஊர்ல பாத்தீங்கன்னா நீங்க ஒரு மெஸ்ஸை மட்டும் கான்ட்ரிபியூட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி காலேஜஸ் நிறைய இருக்கு. ஸோ இது வந்து ஓரளவு செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்க யூஸ் பண்ணி ஜென்ரல்ல வந்து நீங்க அப்ளை பண்ணி ஓரளவு காலேஜ் போடுறதுக்காக நீங்க சப்ளிமெண்டரி கவுன்சிலிங் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நீங்க என்னது செவன் பாயிண்ட் ஸ்டூடெண்ட்ஸா இருந்தீங்கன்னா நீங்க வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல காலேஜ் வந்துட்டா ஓகே, அப்படி இல்லையா சப்ளிமெண்டரி கவுன்சில் வந்து நீங்க சீட் எடுத்துக்கலாம். ஆனா எனக்கு வர்ற ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து ஃபோன் பண்ணி சார் இந்த மாதிரி சப்ளிமெண்டரி கவுன்சிலிங்ல வந்து நமக்கு இந்த காலேஜ் சீட் கிடைக்குமான்னு கேட்கறாங்க. ஆனா சப்ளிமெண்ட் ஆனா அவங்க அவங்க படிக்கிறது எல்லாமே என்னது ஒரு நல்ல காலேஜ்ல படிச்சிட்டு இருக்காங்க. பட் என்ன அவங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஏஐடிஎஸ் இந்த கம்ப்யூட்டர் சயின்டிபிக் ஃபோர்ஸ் பிரான்ச்லாம் வந்து கேட்டு கொஞ்சம் வந்து வேற கோர் ரிலேட்டட்ல பிரான்ச் எடுத்துருக்கிறதுனால வந்து அவங்க என்னது சார் இந்த காலேஜ் மாறலாமான்னு கேட்கறாங்க. பட் உண்மையை சொல்லணும்னா சப்ளிமெண்டரி கவுன்சிலிங்ல வந்து நீங்க நினைக்கிற அளவுக்கு வந்து காலேஜஸ் இருக்காது. அதுவும் வந்து நீங்க நினைக்கிற பிரான்ச்சஸ் வந்து அங்க இருக்காது. மேபி இது யார் யாருக்கு வந்து ஓரளவு காலேஜஸ் சீட் கிடைக்க வாய்ப்பு அதிகமா இருக்குன்னா எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ இந்த மாதிரி கம்யூனிட்டியில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவு என்னது ஓரளவு வந்து ஒரு மாடரேட் காலேஜஸ் வந்து உங்களுக்கு சீட்டு கிடைக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனா வந்து ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூல வந்து நல்ல காலேஜஸ் சீட் எடுத்துட்டு இப்ப மாறணும்னு நினைக்கிறவங்க தயவு செய்து வந்து நீங்க மாறணும்னு நினைக்கிறது வந்து காலேஜே கிடையாது. நீங்க மாத்த மாறணும்னு நினைக்கிற உங்க மனசை தான். முதல்ல வந்து உங்க மனசை வந்து மாத்துங்க. நீங்க வந்து எடுத்திருக்கிறதெல்லாம் நல்ல காலேஜஸ், இதுல இருந்து வந்து நீங்க வந்து பிடிக்காம வந்து வேற காலேஜ்ல வந்து சேரணும்னு நினைக்கிறது நல்ல விஷயம் கிடையாது. இது ஏன்னா வந்து இப்ப நீங்க காலேஜ் போயிருக்கீங்க, அந்த காலேஜ்ல வந்து இந்த புது அட்மாஸ்பியர் பார்த்து வந்து உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். ஆனா நீங்க சேர்ந்ததெல்லாம் பெரிய காலேஜஸ் தான். மேபி ஏன்னா தமிழ் மீடியம் படிச்சுட்டு நீங்க ஒரு மெட்ரிக் ஒரு காலேஜ்ல போயிருந்திருக்கலாம், ஒரு வில்லேஜ் டிராப்ல இருந்து நீங்க சிட்டியை நோக்கி போயிருந்திருக்கலாம். அந்த மாதிரி போயிருக்கும் போது உங்களுக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கலாம். அது வந்து ஒரு டைம் பீயிங் தான். ஒரு ஒரு வாரம் பத்து நாள்ல வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு செட் அமைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கான இது கிளியர் ஆயிரும். அதுக்காக ஒரு நல்ல காலேஜ்ல இருந்து நீங்க மாறணும்னு நினைக்கிறது வந்து நல்ல ஐடியா கிடையாது. கண்டிப்பா வந்து போக போக வந்து உங்களுடைய மனசை மாத்திக்கோங்க. ஆட்டோமேட்டிக்கா வந்து நீங்க எடுத்திருக்க காலேஜஸ்லாம் நல்ல காலேஜஸ் இருந்துச்சுன்னா மாறணும் அவசியம் கிடையாது. அதே மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் நான் நினைச்சது ஒரு பிரான்ச், ஆனா வேற பிரான்ச் வந்திருக்கு, ஆனா காலேஜ் நல்லா பெரிய காலேஜ்னா நீங்க அட்மிஷன்லாம் போட்டீங்க, தெரிஞ்சுதான் இந்த காலேஜ்ல போய் ஜாயின் பண்ணீங்க. ஓரளவு வந்து உங்க பேரண்ட்ஸ் வந்து ஃபீஸ்லாம் எல்லாம் கட்டியிருப்பாங்க. நீங்க வித்ரா பண்ணீங்கன்னா அந்த ஃபீஸ் வந்து மேக்ஸிமம் காலேஜஸ்ல வந்து கொடுக்க மாட்டாங்க. அப்படியே கொடுத்தாலும் ஏதாவது டிடெக்ட் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஆனா சேர்ந்திருக்க நல்ல காலேஜ் விட்டுட்டு ஒரு சுமாரான காலேஜுக்கு வரணும்னு கட்டாயம் கிடையாது. நீங்க எந்த பிரான்ச் எடுத்தாலும் நல்ல காலேஜ்ல வந்து உங்களுக்கு நல்ல வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க நல்ல காலேஜ்ல இருந்தீங்கன்னா. பட் யார் வந்து நீங்க சப்ளிமெண்ட்ரி வரலாம்னா, சார் அந்த காலேஜ் நான் போய் பார்த்தேன், உண்மையிலே அந்த காலேஜ்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரியில்லை, நான் ஒரு காலேஜ் நினைச்சேன், ஆனா அதே ஈக்குவலன்ட் பேர் இருக்க காலேஜ்ல வந்து தெரியாம போய் சேர்ந்துட்டேன், ஆனா அங்க போன பிறகுதான் தெரியுது அந்த காலேஜ்ல எந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்ல, ஃபெசிலிட்டிஸ் இல்ல, ஸ்டூடெண்ட் பேசணும்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் இல்ல, ஹாஸ்டல் வந்து அப் டு மார்க் இல்ல, இப்படிலாம் வந்து நீங்க நேர்ல போய் பார்த்து டிஸ்சாட்டிஸ்பேக்ஷன் இருந்தா மாறலாம். இல்ல சார் சும்மா நேம் சீக்க வச்சு இந்த காலேஜ் நல்லா இருக்காது நல்லா இருக்காதுலாம் நினைக்காதீங்க. எஸ்பெஷலி இப்ப இந்த ரவுண்ட் த்ரீ மாணவர்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் டைம் இருக்கு. நீங்க நேர்ல போய் காலேஜ் நல்லா வந்து அந்த காலேஜை வந்து பாருங்க, ஹாஸ்டல் பாருங்க, இது எல்லாம் பார்த்துட்டு ஓரளவு சாட்டிஸ்ஃபைட் இருந்தா அந்த காலேஜை ஜாயின் பண்ணிருங்க. சப்ளிமெண்டரிக்கான எண்ணத்தையே மாத்திருங்க. வேகன்சி லிஸ்ட்லாம் வந்த பிறகு பாருங்க. அந்த வேகன்சி லிஸ்ட்ல வந்து ஓரளவு வந்து உங்க கம்யூனிட்டியில வந்து காலேஜஸ்ல வந்து சீட்லாம் இருக்கு, அந்த காலேஜை வந்து நீங்க கம்யூனிகேட் பண்ணிட்டோம், அந்த காலேஜ்ல சீட் இருக்குன்னு சொல்றாங்க, நான் முதல் பட்டாதாரியா இருக்கேன், பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப் இருக்கு, இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட் சலுகைகள் எதிர்பார்க்கிறவங்க. ஒரு சிலவங்க வந்து மேனேஜ்மெண்ட் சீட் போட்டு இருந்திருப்பீங்க அதே காலேஜ்ல, பட் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டா இருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து நீங்க சப்ளிமெண்டரி போடலாம். ஏன்னா நீங்க ஒரு காலேஜ்ல வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் ஜாயின் பண்ணிட்டீங்க, பட் வந்து கவுன்சிலிங்ல இருந்து போட்டாலும் அந்த காலேஜ்ல சீட் கிடைக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு காலேஜ்ல நீங்க மேனேஜ்மெண்ட் சேர்ந்துட்டீங்க, ஆனா வந்து சப்ளிமெண்டரி கவுன்சிலிங் போட்டாலும் அந்த காலேஜ்ல சீட் கிடைக்கிற மாதிரி இருக்கும் நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா, சப்ளிமெண்டரி கவுன்சிலிங் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னன்னா கவர்மெண்டோட பெனிஃபிஷியல் வந்து மூவாயிரத்தி நானூறு ரூபாய் ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப், முதல் பட்டாதாரி ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். அதே மாதிரி வந்து government school and government aided ஸ்கூல்ல படிச்சிருந்த பசங்க இருந்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் படிச்ச எல்லா பையன் பொண்ணு எல்லாத்துக்குமே வந்து மாசம் மாசம் ஆயிரம் ரூபாவும், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல படிச்ச தமிழ் மீடியம் பசங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் இருக்கு. இதெல்லாம் வந்து நீங்க வாங்கணும்னா வந்து கவுன்சிலிங் பாத்தீங்க. பட் வந்து எனக்கு தெரிஞ்ச வரை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு நீங்க மேனேஜ்மெண்ட்ல சேர்ந்தாலும் அந்த தமிழ் புதல்வன் புதுமை பெண் இவங்க ரெண்டு பேத்துக்கும் வந்து ஆயிரம் ரூபாய் வரும். நீங்க மேனேஜ்மெண்ட்ல சேர்ந்தாலும் இந்த ஆயிரம் ரூபாய் வரும். ஸோ அதனால வந்து முடிஞ்ச வரை வந்து நீங்க சப்ளிமெண்டரி கவுன்சிலிங் ஏற்கனவே காலேஜ் எடுத்தவங்க ஏற்கனவே காலேஜ் எடுத்தவங்க நீங்க சப்ளிமெண்டரிக்கு வர்றதை கொஞ்சம் வந்து ரீதிங்க் பண்ணுங்க. ரொம்ப லீஸ்ட் கேஸ்ல மட்டும் வந்து நீங்க சப்ளிமெண்டரி கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்க. ஆனா வந்து not allotted, போன கவுன்சிலிங்க நான் பதியல, மெடிக்கல் டூ இதுல வர்றேன், எனக்கு அங்க கிடைக்கல இருக்கிறவங்க நீங்க வந்து தைரியமா வந்து சப்ளிமெண்டரி வாங்க. நாள் அந்த கடைசி நாள் வந்து நீங்க வேகன்சி பார்த்துட்டு கூட பண்ணலாம். பட் பெட்டர் வந்து நீங்க என்னது முன்னாடியே வந்து பதிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. இந்த கடைசி நேர மிஸ்டேக்ல பண்றதுக்கு இப்பவே வந்து சப்ளிமெண்டரி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. சோ இந்த கவுன்சிலிங் மாதிரிலாம் வந்து உங்களுக்கு என்னது அஞ்சு நாள் ஜாயினிங் அதெல்லாம் கிடையாது. கவுன்சிலிங் போட்டோடனே வந்து என்னது நீங்க அக்செப்ட் முதல்ல வந்து ஒரு நாள் வந்து சாய்ஸ் ஃபில்லிங், அப்புறம் ஒரு நாள் வந்து டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன், அடுத்த நாள் ஜாயின் பண்ற மாதிரி தான் இருக்கும். இந்த மூணு நாளுக்குள்ள வந்து உங்களுக்கு ப்ராசஸ்லாம் முடிஞ்சிடும்.
ஸோ அதனால சப்ளிமெண்ட்ரியை வந்து நீங்க ஒரு செகண்டரி சாய்ஸா வைங்க. இதை நம்பிக்கிட்டு வந்து நீங்க கனவோட இருக்காதீங்க. யாரு கவுன்சிலிங்ல ஏற்கனவே சீட் எடுத்தவங்க, அதே மாதிரி கவுன்சிலிங்ல இதுவரை சீட் எடுக்காதவங்க அண்ட் காலேஜ் ஜென்யூனா மாறணும்னு நினைக்கிறவங்க வேகன்சி லிஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவெடுங்க. ஒரு நல்ல காலேஜை எடுத்துட்டு வேற காலேஜ் வந்து நீங்க மாறாதீங்க. எப்பவுமே வந்து நான் சொல்ற மாதிரி காலேஜ் டிஃபைன், புரியுதா? காலேஜ் தான் வந்து உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் வாங்கி கொடுக்கும். நீங்க படிக்கிற காலேஜ் தான் வந்து உங்களுக்கு எப்பவுமே பேர் கொடுக்கும். ஸோ அதனால சப்ளிமெண்டரி கவுன்சிலிங் அட்டன் பண்றவங்க ஒண்ணுக்கு நாலு தடவை யோசிச்சுட்டு அட்டன் பண்ணுங்க. சீட் எடுத்தவங்க நியூவர்ஸா இருந்தா ஆல்வேஸ் welcome. உங்களுக்கு வந்து நீங்க அன்னப்பறவை மாதிரி வந்து கரெக்டா வந்து சூஸ் பண்ணுங்க. இதுல என்ன ஒரு எனக்கு குடிச்ச குழு என்னன்னா, நார்த்ல இருக்கிறவங்க வந்து எம்பிசி கேண்டிடேட்டா இருந்தீங்கன்னா நீங்க சவுத் ரிலேட்டட் காலேஜை ஃபோக்கஸ் பண்ணுங்க. மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், தூத்துக்குடி, விருதுநகர் இந்த சைட்லலாம் உங்களுக்கு என்ன இருக்கும்னா எம்பிசில சீட் இருக்கும். அதே மாதிரி சவுத்ல இருக்கிறவங்க வந்து பிசி கேண்டிடேட்டா இருந்தீங்கன்னா நீங்க வந்து நார்த் சைட்ல இருக்க காலேஜ் ப்ரிஃபர் பண்ணுங்க. ஏன்னா இங்கெல்லாம் வந்து இது ஒரு பொலிட்டிக்கல் இதுதான், என்னது ஜியாகிரபி. ஏன்னா அந்தந்த ஜோன்ல அந்தந்த கம்யூனிட்டி பீப்புள் நிறைய இருக்கும்போது அங்க ப்ரிஃபர் பண்ணுவாங்களே. நீங்க ஆப்போசிட்ல ப்ரிஃபர் பண்ணா சீட் கிடைக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ நீங்க இந்த மாதிரி யோசிச்சுட்டு காலேஜ் எல்லாம் நீங்க வந்து தேடினீங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங் போடும்போது ஓரளவு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல காலேஜ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எப்போதுமே நீங்க கால் பண்ணலாம். எப்பவுமே நான் சொல்ற மாதிரி தான், என்னது லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். இன்னொரு எல்லாத்துக்கும் ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னா, சார் எல்லாத்துக்கும் வந்து நாங்க காலேஜ் சீட் எடுத்தாச்சு, என்னுடைய வேலை முடிஞ்சிருச்சு, இனிமே உங்க சேனல் வந்து எனக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்காதீங்க. இனிமே தான் வந்து ஆட்டம் ஆரம்பிக்க போகுது. ஏன்னா நம்ம ஒரு காலேஜ் ப்ரொஃபஸரா இருக்கனால வந்து உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து இன்ஜினியரிங் ரிலேட்டடான இன்புட்ஸ் வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும், புரியுதா? அந்த இன்புட்ஸ் வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கனால வந்து இந்த சேனலை வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. கண்டிப்பா நீங்க பண்ண மாட்டீங்க, ஏன்னா வந்து உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. பாய்.